பயணிகள் ஜெட் விமானம் ஒன்று 47 பேருடன் பசிபிக் கடலுக்குள் இறங்கிய நிலையில் அதிர்ஷ்டவசமாக அனைவரும் உயிர் தப்பியிருக்காங்க. மைக்ரோனேஷியா எனும் தீவிலிருந்து 36 பயணிகள் மற்றும் 11 விமான ஊழியர்களை ஏற்றுக்கொண்டு ஜெட் விமானம் ஒன்று சுக் விமான நிலையம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த விமானம் விமான நிலையத்தை சென்றடையும் முன்னர் பப்புவா நியூ கினியாவில் விமானத்தை நிறுத்த விமானி முயற்சி செய்த நிலையில் ஓடு பாதையை விட 150 மீட்டர்கள் அதிக தூரம் சென்று பசிபிக் கடலில் போய் நின்றது. இதை பார்த்த கரையில் இருந்த மக்கள் உடனடியாக படகுகளை எடுத்துக்கொண்டு விமானம் அருகில் சென்று அதில் இருந்த அனைவரையும் பத்திரமா மீட்டிருக்காங்க. இந்த சம்பவம் இன்று காலை அந்நாட்டு நேரப்படி 9:30க்கு நடந்துள்ளது. இதில் ஒரு பயணிக்கு மட்டும் காயம் ஏற்பட்டிருக்கு. இந்த விபத்துக்கான காரணம் குறித்த தகவல் இதுவரை வெளிவராத நிலையில் அதிகாரிகள் விசாரிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.